அம்மா,
ஏன் சாமி?
நம்ம லட்சுமி விற்கிறதுக்கு முன்னாடி இந்த டைம் முன்னாடியே வாங்கியாச்சு.
முன்னாடியே லட்சுமிக்கன்னு வாங்கிட்டோம். லட்சுமி,
சர்ப்ரைஸ் வீடியோன்னு சொன்னேன்ல, அது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்.
இதுதான் சர்ப்ரைஸுங்க உங்களுக்கு. நாங்கள் வாங்கியிருக்கிற இந்த கலர் இன்னும் வாங்கினது இல்லைங்க நண்பர்களே.
ஆமாம்.
3 தடவை வாங்கினது சட்டைக்கண்ணுங்க. காப்பி கட்டை கலரு, ஒயிட் கலரு கலந்ததாக வாங்கிட்டோம்.
ம் ம்
இந்த தடவை வந்துங்க பிஸ்கட் கலருங்க லட்சுமி.
இது வந்து எப்படின்னா, நாங்கள் எப்போவுமே அந்த லட்சுமியை விற்றுட்டு தான் வாங்குவோம். இந்த டைம் இவங்களா வாலண்டரியாக வாங்கி கொடுத்து
ஆமாங்க. போதும் இருங்க, போதும் இருங்க. ஆயா இன்னும் பில்லு கொண்டாட போறாங்க பாரு.
அது தின்னுட்டா இருக்குமா,
குறை குறையும் அச்சோ போட்டுட்டே இருக்கிறாங்க.
இவங்களே பார்த்துக்கிறேன். 3 மாதம் வச்சுருந்துட்டு அந்த மாட்டை விற்றதுக்கப்புறம் பிடிச்சிட்டு போங்கன்னு சொன்னதுனால இவங்களே பார்த்து வாங்கி கொடுத்ததுனால வாங்கிட்டோம்.
சரிங்க.
இல்லை வாழுதான் கத்தியே இருக்கு.
ஆமாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆயா தானுங்க பராமரிச்சுக்கிறாங்க.
என்ன பண்ணீங்கன்னா சாமி, இந்த கடையில் என்ன சமாளிக்க முடியல. தேன் எல்லாம் வாழு கத்தியே இருக்கு. தேன் எல்லாம் அது எங்கே பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது.
இவங்க பார்த்துக்கிறேன்னு
இந்த கண்ணு
நீங்க அஞ்சாரம் போடலாம், உங்களை ஆயாலும் ஒரு காத்த போட்டு நீங்களும் ஒரு காத்த
சொன்னதுனால முன்னாடியே வாங்கிட்டோம். இல்லைன்னா எப்போவுமே விற்றுட்டு தான் வாங்குவோம்.
அங்கே போச்சு, அங்கே எங்கே பார்த்தா கேக்கு, இங்கே வந்து ஐயோன்னு கத்து.
3 மாதம் இங்கே இருக்கு, அப்புறம் பிடிச்சிட்டு போயிடுவோம்.
பாருங்க. அந்த அரும்புல புடிச்சு மேய விடுங்க.
அது திங்கிறதில்ல, அது திங்க மாட்டேங்குது.
இல்லை, நல்லா திங்க மாட்டேங்குதுங்க. மல்லு கட்டி
மல்லுக்கு திங்காதுங்க.
நாய் நிறைய இருக்குதல்லோ.
நாய் உலாத்துனா திங்காது.
அதுக்கு மாதிரி பாப்பாலாம் அப்படி அங்கே போயிடுச்சு.
காலையில் அங்கே கொண்டு வந்து கட்டி வச்ச நாய் நல்லா மேய்ஞ்சிருச்சு.
அரும்புல் தின்னுது.
இங்கே என்னம்மா
காலையில் கட்டி வச்சுட்டேன், மேய்ஞ்சுது. ஆயா வீட்டுக்கு கொண்டு போய் கட்டின மேய்ஞ்சிருச்சு காலையில்.
அக்காட்ட அரும்புல கட்டி
கொண்டு போய் கட்டி பழக்குங்க. ஒரு ரோட் பக்கம் கட்டி பழக்குங்க.
இல்லை, மேலே ஏறும் ஓடுதுங்க.
இழுத்துட்டு ஓடுதுங்க. நான் விட்டுருந்தேன், அதெல்லாம் வேண்டாம்.
மேலே ஏறுதுங்க.
பார்த்து ஐயோ
மேலே தங்க கீழே வந்து
பார்த்தையும்
இல்லை, நான் பிடிச்சிட்டு போய் கட்டினேன் காலையில், மேய்ஞ்சிருச்சு ஐயா.
என்னை அன்னைக்கு பிடிச்சி மேலே ஏறு.
காலை தேனுமணி சொல்லி போய் யுத்தருக்க போய் சும்மா நெச நெச
தீனியெல்லாம் திங்குதுங்க.
காலையில் போய் கொண்டு வந்தது.
நான் கொண்டு போட்டு போகணும். என்ன பண்ணுறது?
இது ஒரு 5-6 எடுத்து அந்த ஓரமா போடுங்க, அப்புறம் போட்டுக்கலாம்.
கடிக்கிட்டு கடிக்கிட்டு அதே
அந்த லட்சுமி விற்றதுக்கப்புறம் நாம் இந்த லட்சுமி பிடிச்சிட்டு போய்க்குவோம்.
ஆ திங்கிறதுன்னு திங்கவானு சின்ன
ஏமா இதான் ஃபஸ்ட்டு டைம் இங்கேருந்து வாங்கியிருக்கிறோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்
எப்போவுமே அங்கேயே வாங்கிக்குவோம். அது விற்றதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் வாங்குவோம். இந்த டைம் முன்னாடியே வாங்கிட்டோம்.
வித்து இல்ல, முதல் நாளைக்கு வித்து அடுத்த நாளா எல்லாம் இஸ்கார் கொண்டு வந்துருவாரு.
சொல்லுவா, ஆனால் ஒரு வாரம் கழிச்சு தான் கொண்டு வருவார்.
ஒரு வாரமெல்லாம் இருக்கிறது இல்ல பாப்பா, அடுத்த நாளே கொண்டாந்துட்டாங்க.
அடுத்த நாளே கொண்டு வருவார்.
இல்ல, ஃபர்ஸ்ட் லட்சுமி ஞாயிற்றுக்கிழமை விற்கிற திங்கக்கிழமையே கொண்டாந்துட்டாரு.
அது சொல்லி வச்சா கொண்டு வருவார், இல்லைன்னா கொண்டு வர மாட்டார்.
அத உடனே எங்களுக்கு கிடைச்சிருதுங்க உடனே அங்கேயுமே.
இந்த டைம் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டோம். இவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல, இவங்க வாங்கியிருக்கிறாங்க.
கொடுக்கமாட்டாங்க. மறுக்கா 500 கேட்டு சண்டை பண்ணி பாப்பால சத்தம் போட்டு என்னால் முடியாது சத்தம் போட்டு 12,000 தான் இல்லை 6,000 ரூபாய் பேசினேன்.
நீ நேரத்துக்கு 500ங்க
மறுபடி சத்தம் போட்டு என்ன பண்ணா சரி
பேசின மாதிரியே வாங்கிக்க வேண்டியதானுங்க.
தெரியாதுங்க. ஆனால்
விடுங்க விடுங்க நான் பேசிக்கிறேன்ட்டு.
இவங்களே பார்த்து இவங்களே வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. நாங்கள் இப்போ தான் வந்து வாக்குற காசும் பார்த்து.
நான் அப்போ தான் பாப்பா நான் தர மாட்டேன், அதான் தெரியாது.
ஆமாம், நம்மளாம் பேசின ரேட்டு தானே, 1 ரூபா தரதில்லை.
6,000 எங்கள் மாமா சொன்னேன், அதான் அந்த ஆள் வந்து போட்டு அனுப்பி
இல்லை
அது எத்தனை பேர் கேட்குறீங்க?
அதுவே என்ன மறுபடியும் வியாபாரி சொன்னாங்க, அங்க சொன்னாம்பாங்க வேணுங்க ஐயா.
மறுபடியும் பிடிச்சாவே 8,000 குடியா 9,000 பண்ணாங்க. கொடுக்கணும்னு அது சொல்லியாச்சு.
அதெல்லாம் கொடுக்காம வேண்டாம், கொடுக்க வேண்டாம், கொடுங்க, அதே போது.
அம்மா கிளம்பியாச்சு ஊருக்கு.
அது 2 மணிக்கே கிளம்போனுங்க, இல்லைன்னா ஆடு மேய்க்க முடியாதுன்னாருங்க. சரி ஆயா வர்றேங்க.
ஆ சரி, போயிட்டு.
நீங்க ஒரு நாளைக்கு அவங்க ஆறாய் எல்லாம் வாங்க, கண்டிப்பா வரணுங்க.
கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குறும்பு பண்ணக்கூடாது, வெயில் போகக்கூடாது சாமி. சரி, பாய் பாய் பாய்.
சரி போயிட்டு வா. செருப்பு வேற வாங்குமா, செருப்பு வேற வாங்கிக்கோ.
வேற வாங்கணும். அது நீ வாங்கி கொடுத்தது அது புதுசாட்டு இருக்குது. வார் மட்டும் விட்டு போச்சு.
அன்னைக்கு கம்முனு அவங்க அப்பாவுக்கு வாங்கும்போது வாங்கியிருந்தா இருக்கு.
வார் மட்டும் விட்டு போச்சுன்னு புதுசாட்டு இருக்குது. வார் மட்டும் விட்டு போச்சு.
சரி போயிட்டு வா. ஃபோன் பண்ணு. ஃபோன் எடுத்துட்டியா? பர்ஸு
போன் எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டே போயிட்டு வரேன்.
ம் பர்ஸுமா.
எடுத்துட்டேன்.
பாய்.
பாய்டா தாங்க, பாய்.
கால் சுடுது போ.
போயிட்டு வருமா?
ஆமாம்.
ஏ வருமா, பம்பரம் வாங்கிட்டு வா. பம்பரம் வாங்கிட்டு வா.
ஏ கால் சுடுது வா சுகாஸ். காசு இல்லை போயிட்டு வா. காசு இல்லை போயிட்டு வாங்கினேன்.
ஜிபேல அனுப்பு.
கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா ஊருக்கு வந்தோடனே இப்போ தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டோன்னே கிளம்பிட்டாங்க. போவோம், டைம் இல்லை. போயிட்டு வா. சரி. ஆ.